நண்பர்களுக்கு வணக்கம். நான் வினோத்துங்க. இந்த காணொலி வந்து முழுக்க என்னை பற்றின ஒரு சின்ன ஒரு அறிமுகமாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக இந்த காணொலி பதிவு பண்ணுறேங்க. நான் திருச்சி மாவட்டங்க, முசிறி வட்டம், தாத்தையங்கார்பேட்டை கிராமங்க. சுருக்கமாக தாப்பேட்டைன்னு சொல்லுவாங்க. இங்கே தான் எங்கள் வீடு இருக்குது. இந்த தோட்டம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் இந்த தாப்பேட்டையிலேருந்து ஒரு 4 கிலோமீட்ரு 5 கிலோமீட்ரு தாண்டி தேவானூருன்ற ஒரு கிராமத்தில் இருக்குங்க இந்த தோட்டம். எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா 4 பேருங்க. எங்கள் அப்பா, அம்மா, எனக்கு ஒரு அக்கா, அப்புறம் நான். நாங்கள் 4 பேர் தான். அப்பா வந்து ஒரு ஓய்வு பெற்ற ஆசிரியருங்க. அரசு பள்ளியில் ஓய்வு பெற்ற ஆசிரியர் இருந்தாருங்க. அவர் தான் இந்த தோட்டத்தை வாங்கினார். கம்ப்ளீட்டாக அவர் தான் வாங்கினதுங்க. இப்போ அவர் கடந்த 2 வருடமாக அவர் இல்லாமல், அவரோட மறைவுக்கு அப்புறம் இப்போ நான் அதை பார்த்துட்ருக்கேங்க. நல்ல திறமையான மனிதருங்க, நல்ல அறிவுள்ளவர். அவர் இழந்தது எங்களுக்கு ஒரு ரொம்ப மனவேதனை தான் இருக்குது இப்போ வரைக்கும். அடுத்து எங்கள் அம்மாங்க. அவங்களும் ஒரு ஓய்வு பெற்ற பள்ளி ஆசிரியருங்க. ஃபிசிக்கல் டைரக்டர்னு சொல்லுவாங்கள்ல, அந்த இது. ரொம்ப நேர்மையானவங்க, ரொம்ப கண்டிப்பானவங்க அவங்க. அடுத்து எங்கள் அக்கா. அவங்களும் பார்த்திங்கன்னா ஒரு பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக இருக்காங்க. திருமணம் ஆயிடுச்சு, திருச்சியிலே இருக்காங்க. அவங்களும் எங்கள் அம்மா மாதிரி. அவங்கள எங்கள் அம்மா அப்பாவோட கேரக்டர் குணம் என்னவோ அதே தான் அவங்களும். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு அவங்க, நேர்மையானவங்க. இவங்க எல்லாத்தையும் அப்படியே நேர் எதிர்மறையாக இருக்கக்கூடிய ஆள் தான் நான். ரொம்ப அராத்து பசங்க கூட சுற்றிக்கிட்டு ஜாலியாக இருக்கிற மாதிரி அந்த மாதிரி ஆளுங்க. இப்போது எங்கள் அப்பாவோட மறைவுக்கு அப்புறம் இப்போ இந்த 2 வருடமாக எல்லாமே தலைகீழாக மாறிடுச்சு. சரி, நம்ம செய்ய வேண்டிய வேலைகள், அவர் என்ன நினச்சாரோ அதெல்லாம் நம்ம செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மனசுக்குள்ளே. இப்போ அவர் இந்த தோட்டத்தில் என்ன பண்ணணும்னு நினச்சாரோ அது. அப்புறம் அதுக்காகவும் இந்த அவரோட மறைவுலேருந்து மறைவுனால் ரொம்ப மன அழுத்தங்கள் ரொம்ப ஆனதுனால் யார்கிட்டையும் சரியாக பேசுகிறதில்ல. அந்த மாதிரி ஒரு நிலைக்கு வந்துட்டேங்க. அதிலேருந்து வெளியில் வரணும், அடுத்த கட்ட நகர்வுக்கு போகணும் வாழ்க்கையில். அதுக்காக இந்த ஒரு யூடியூப் சேனல் கொஞ்சம் உதவியாக இருக்கும் நமக்கு. உதவினா எதுக்குன்னா, நிறைய நண்பர்கள் உருவாகுவாங்க, நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கலாம், நமக்கு தெரியாததை அவங்கள்ட்ட இருந்து தெரிஞ்சுக்கலாம், நமக்கு தெரிஞ்சதை நம்மளுடைய வேலை செய்கிறப்போ நடக்கக்கூடிய பிரச்சனைகள் அதை எப்படி சமாளித்து வரோம் அது எல்லாத்தையும் நம்ம பதிவிட்டோம்னா அவங்களுக்கு ஒரு உதவியாக, பார்க்குறவங்களுக்கு ஒரு உதவியாக இருக்கும். அப்படிங்கிறதுக்காக இந்த சேனல் உருவாகுதுங்க. பார்ப்போம், எல்லாம் சந்தோஷமாக பயணிப்போம். அவ்வளோதாங்க. நன்றிங்க. நன்றி, வணக்கம்.